Jananayaga Kural நேயர்களுக்கு வணக்கம் மற்றும் நம் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்டோடு நம்ம வந்திருக்கோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் காளை வளர்ப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு காளை வந்து மோஸ்ட்டாக ரெடி பண்ணுவாங்க. ஃபுல்லாக வந்து தரமாக ரெடி பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காளை, அங்கே ஒன்று பார்க்கவே படு பயங்கரமாக இருக்குது, செம்ம இதுவாக இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்க இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் குமாரமங்கலம். அந்த இடத்துல வந்து ஒன்றிய கவுன்சிலர் நேருன்னு சொல்லி அவரோட தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். அவரோட மாடு தான் இது ரெண்டுமே. வாங்க, இந்த மாடை எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்க, மாட்டுக்கு என்ன மாதிரி சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க, மாடை 10 நாள் கடைசியாக அந்த ஜல்லிக்கட்டுக்கு எப்படி மாடை ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்ககிட்டே கேட்போம். இப்போ அந்த காளையோட உரிமையாளரை பார்க்க வந்திருக்கோம். அவர் அந்த ஒன்றிய கவுன்சிலரோட பையன். உங்கள் பேர் என்ன பிரதர்?
மோகன். மோகன்.
வணக்கம். சொல்லுங்கள், எத்தனை வருஷமாக காளை வளர்த்துட்டு இருக்கீங்க?
வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக வளர்த்துட்ருக்கோம்.
ம் ம்
தாத்தா பாட்டங்க காலத்துலேருந்து வளர்த்துட்ருக்காங்க.
ம்
நம்ம வீட்டில் எப்போவுமே மாடு நிற்கும்.
ஆ
எங்கள் தாத்தா, சின்ன தாத்தா எல்லாம் அப்போலேருந்து கெடை மாடு வச்சுருந்துருக்காங்க.
ம் சரி.
பட்டி வச்சு மாடு அப்போலேருந்து ஒரு 5 மாடாவது நிற்கும் நம்ம வீட்டில் எப்பவும்.
ம் ம் ம்.
அப்படி பாரம்பரியமாக வளர்த்துட்ருக்காங்க.
இல்லை, நீங்கள் நாட்டு மாடாக பார்த்து வாங்குறீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறேன்.
நாட்டு மாடு தான் நம்ம இனத்தோட மாடு, நம்மளுக்கான மாடு அது.
ம்.
நாட்டு மாட்டு இப்போ உள்ள ஜெர்சி மாடுலாம் அதோட வீரியம் எல்லாமே கம்மி.
இப்போ சொல்லுங்க பிரதர், இந்த ஜெர்சி மாடுன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் வந்து ஜல்லிக்கட்டுக்கு அலோவ் பண்றாங்களா?
ஜெர்சி மாடு இப்போ கண்டிப்பாக அலோடு கிடையாது. அது குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் அலோடு கிடையாது.
ம். சரி.
நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு வீரியமே கம்மியாக இருக்கும்.
Okay okay okay.
நம்ம மாட்டுக்கும் அதோட மாட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இப்போ அதே மாதிரி காளைகள்ல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பாரம்பரியமான வகைகள் பார்த்தீங்கன்னா காங்கேயம், உம்பளச்சேரி, புளிக்குளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி மலை மாடு.
ம்
நம்ம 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 திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தலை சிறந்த மாடுலாம் இருந்துச்சு அப்போது.
ம் ம் ஆ
பட்டோலி மாடுன்னு சொல்லுவாங்க, அயன்புத்தூர் காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க.
ம்
இதெல்லாம் அப்போவே ஃபேமஸான மாடு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அழிஞ்சிட்டு வந்துருச்சு.
ம்
நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன தாத்தா மாடு ஒன்று மட்டை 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 கொம்புன்னு இருக்கும்.
ஆ
நம்ம மற்ற மாட்டை விட அது சைடில் கொம்பு இருக்கும்.
ஆ ஆ
பாரம்பரியமான மாடுக்கு என்ன வித்தியாசம்னா, நாங்கள் இப்போ சும்மா இருக்க நல்லா உழவுலையும் ஓட்டுவோம், உழவும் ஓட்டிக்குவோம்.
ம். உழவுல ஓட்டுவீங்க. ஆ ஆ. ம்.
அந்த மாடு வாடிலையும் நல்லா வரும், யாரும் பிடிக்க முடியாது.
அது மல்டி பர்பஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி மாடு இருந்துச்சு நம்மள்ட்ட மட்டன் சொல்லி.
சரி சரி சரி.
அதே மாதிரி அப்போ வேடிக்கைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து தான் ஓட்டிட்டு போவோம்.
ம்.
நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி மாடு வீட்டுக்கு வந்துடும்.
ம் ம் ம். இப்போ அவுத்துருச்சுன்னா ஆ, பரவாயில்ல.
அவுத்து மாடு வீட்டுக்கு வந்துடும்.
Okay okay okay. சரி, இப்போ இந்த மாதிரி காளை எப்படி ரெடி பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
காலை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ கரெக்டாக இன்னைக்கு மார்கழி ஒன்று வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்துருச்சுன்னா நாங்கள் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் இந்த மார்கழி பிறந்தோடனே நாங்கள் ரெடி ஆயிடுவோம்.
இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு
ஆமாம், ஃபுல் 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 டைமாக இறங்கிடுவோம் இதில்.
ஃபுல் டைமாக ஜல்லிக்கட்டுக்கு இறங்குறீங்க.
ஆமாம்
சரி பிரதர், காளை வளர்க்குறேன்றீங்களா, பாரம்பரியமாக காளை வளர்க்குறேன்றீங்க, உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் ஒன்று இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி உங்களுக்கு இந்த ரோல் மாடல்னு சொல்கிற மாதிரி யாராச்சும் இருப்பாங்க. யார் உங்களுக்கு ரோல் மாடல்?
இருக்காங்க. நான் நிறைய பேர் நம்ம மாவட்டத்திலே இருக்காங்க.
ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வாலியம்பட்டியில் ஜெயராம் மாமா இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் 100ல் ஒரு மாடு தான் விளையாடும்.
ம் ம்
100ல் ஒரு மாடு தான் விளையாடும். அவர்கிட்ட ஒரு நல்ல தலை சிறந்த மாடு இருந்துச்சு கண்ணாவரத்தில்.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா வாடியில் நின்றுக்கிட்டு வெளில வராது.
ம்
எல்லாம் சேரை தூக்கி அடிப்பாங்க, எல்லாம் பண்ணியும் வெளியில வரவே வராது.
ம்
அப்படி மாடு வளர்த்தாங்க. அவங்களாம் தான் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷனு. அவர் அப்புறம் பார்த்தீங்கன்னா ராப்புசல் முருகானந்தம் மாமா, அவர்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு மேலே தான் மாடே அவுப்பார்.
ம் ம் ம்.
விளாட்டு மாடு தான் வச்சிருப்பாரு.
ஆ
நல்லா அந்த அளவுக்கு ஜோடிப்பார். மாட்டை ஜோடிச்சு 3 மணிக்கு மேலே தான் விளாட்டு மாடுலாம் வைப்பாங்க பழைய வாடிக்கையில்.
ஆ ஆஹா.
அது மாதிரி அவர் ஜோடிச்சு அப்படி அவுப்பார். அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலையூர் மூக்க மாமா.
ம்
ஓலையூர் மூக்க மாமானா நல்ல மதுரை மாடு, நல்ல மாடாக எடுத்துகிட்டு வருவார். நல்ல மாடாக அவுப்பார் மாடியில் கொண்டாந்து மாமா.
ம்
அப்புறம் காரி மாடு தான் அவருக்கு நல்லா செட் ஆகும்.
ம்.
நல்ல மாடு இப்போ எப்பவும் வளர்த்துட்டு இருக்காரு மாடு.
இல்லை, மாட்டிலே இப்போ இத்தனை வகைகள் இருக்கா? இவ்வளோலாம் சொல்கிறீங்களா, காரி மாடுன்றீங்க, இல்லாமல் மாட்டு சொல்கிறீங்க.
இருக்கு மாடு நிறைய வகை இருக்கு. நம்ம நாட்டு மாட்டுல நிறைய வகைகள் இருக்கு.
ம்
இப்போ நார்மலாக இப்போ நம்மளுக்கு தெரியுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காங்கேயம், புலிக்குளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி மலை மாடு, நம்ம உம்பளச்சேரி, இது மாதிரி மாடுங்கள் தான் நம்மளுக்கு தெரியுது.
ம் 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 ம். என்ன பேரில் மாடு வைக்கிறீங்க? உங்கள் குரூப்புக்கு ஏதாவது பேர் இருக்கா?
மாத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் நேரு மாடுன்னு தான் வைப்போம்.
ம் ம்.
அப்பா பேரில் தான் வைப்போம். அப்பா வந்து சொல்லணுன்னா பழைய ஆளுங்களில் ரொம்ப தீவிரமான ஆள் அவர்.
ஜல்லிக்கட்டுக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. ஓ, உங்கள் மாடு பரிசெல்லாம் அடிச்சிருக்கா? உங்கள் காளைகள் பரிசு அடிச்சிருக்கா?
நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கு எல்லாம்.
ஆஹா.
சைக்கிளு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வாங்கியிருக்கு நம்ம மாடு.
ம்.
இது நம்ம காங்கேயம், நம்ம கோயிலுக்காக விட்ருக்கோம் இந்த மாடு.
ஆ. Okay okay okay.
பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் வந்து எல்லா மாடும் எடுத்துறாது.
ம்
காங்கேயத்தில் வந்து ஜல்லிக்கட்டில் வந்து எல்லா மாடும் எடுக்காது, 100ல் ஒரு மாடு தான் எடுக்கும்.
ம் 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 ம்.
நம்ம இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிலேருந்தே அவுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ஓ, சரி சரி.
எல்லாமே பல்லு சேர்ந்து தான் அவுப்பாங்க.
ஆ
நாங்கள் ஆனால் கண்ணுக்குட்டிலேருந்தே மாடு அவுக்குறோம்.
ஆஹா.
மாடு போக்கில் தான் வரும்.
ம்.
இன்ன வரைக்கும் ஒரு 10-15 ஊர் அவுத்துருக்கோம்.
10-15 ஊர் அவுக்குறீங்க.
ஆமாம், இதுக்கு ஃபேமஸ் வந்து ஆவூர் தான்.
ஆ ஆ.
அதுக்கு பெஸ்ட் ஊர் அதுக்கு சொல்லலாம்.
ஆவூர் ஜல்லிக்கட்டா? ஆ.
ஆமாம், வருஷம் வருஷம் அதுக்கு போயிடும், கண்டிப்பாக வின் பண்ணிடும்.
ஓ, சரி சரி. ஆஹா. இல்லை, இவ்வளோ பெருசாக வளர்க்குது, இதுக்கு என்ன மாதிரி சாப்பாடுலாம் கொடுக்குறீங்க?
அதோட நேச்சரே அப்படி தான்.
ம்.
காங்கேயத்தோட நேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி 6 அடி வளரும்.
ஆ. ஓ, சரி சரி சரி.
நல்ல திமிழ் இருக்கும், நல்லா கொம்பு இருக்கும்.
ம் ம்.
இதை மெயின்டைன் பண்ணணும். நம்ம
ஆஹா. அதான் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
தீவனம் நம்ம பார்த்தீங்கன்னா சோளம் பாருங்க, ஒரு ஏக்கரில் தெளிச்சிருக்கோம் மாட்டுக்காக மட்டும், வேற எந்த பர்பஸும் கிடையாது.
ம். ஆஹா. மாட்டுக்காக மட்டுமேவா? ஆ. ஆஹா. Okay okay. ம்.
சோளம் அது பார்த்தீங்கன்னா தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, இதெல்லாம் நம்ம தீவனம் ஃபுல்லாக டெய்லியும் நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ காலைல சாயந்தரம் அதுக்கு வச்சாகணும்.
ம். ஆ. ம்.
ஒரு ஆள் வந்து வச்சாகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆஹா.
ஆவூர் ஜல்லிக்கட்டில் வந்து வருஷம் வருஷம் கலந்துக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடிச்ச வாடின்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ம்.
அந்த ஆவூர் ஜல்லிக்கட்டில் கண்டிப்பாக வின் பண்ணிடும்.
அவர் மட்டும். ம். ஓ சரி.
ஆமாம்.
எப்படி இந்த மாட்டை இவ்வளோ அசால்ட்டாக கலட்டுறீங்களா?
முடியா
போதும்டா, வச்சுட்டு வரேன்.
எப்படி கலட்டுறீங்க?
இல்லைண்ணே, நான் சின்ன வயசுலேருந்தே அதை பிடிச்சிக்கிட்டு
ஒன்று வச்சுட்டு வா, போதும்,
அதோடய
இருக்கேன்.
இது போட்டு வா.
சின்ன வயசுலேருந்தே இதை வாங்கிட்டு வந்ததுலேருந்தே ஃபுல்லாக நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பழகிருக்கீங்க. ஆஹா. ஆ.
இது நம்மள்ட்ட நல்லா நிற்கும்.
ஓகே ஓகே. ம். ஆஹா.
எங்கே போனாலும் அதை பிடிச்சிருவேன்.
ஓ.
அது பாட்டில் நிற்கும், குழந்த மாதிரி அது பாட்டில் நம்மள்ட்ட நிற்கும், ஒன்றும் பண்ணாது.
ம். ஆனால் மற்றவங்க புது ஆள் யாராச்சும் வந்தால் ஒரு சீர் சீருது.
சரி, புது ஆள் வந்தால் வரைக்கும்.
இது தேனி மலை மாடுன்னு சொல்லுவாங்க. இது போன வருஷம் எடுத்துகிட்டு வந்தோம், நம்ம டிசம்பரில் எடுத்துகிட்டு வந்தோம்.
இதில் இருக்கா? ஆ.
எடுத்துகிட்டு வந்து மொத ஊரே நின்று விளையாட ஆரம்பிச்சிருச்சு. கொண்டே அவுத்தோம் லட்சம்பட்டியில்.
ஓ சரி சரி. ஆ.
கட்டுத்தரில் ரொம்ப மந்தமாக இருந்துச்சு. என்னடா பண்ண போகுதுன்னு நினச்சோம்.
ஓ சரி சரி. ம்.
அங்கே கொண்டே அவுத்தோன்னே ஒரு ஆள் தொட முடியல.
ம்.
தொட்டா 5000 ரூபா, மாட்டை தொட்டா 5000 ரூபா போட்டாங்க ப்ரைஸு.
ஓ சரி சரி சரி.
அது எங்களுக்கு நல்லா ரொம்ப பெருமை. நாங்களும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து உள்ளே வந்து ஏற சொல்லுவோம்.
ம். ம் ம் ம்.
அது மாதிரி இப்போ எங்களுக்கு கிடைச்ச மாடு இந்த மாடு.
ம்.
அந்த பழைய வர்க்கத்துலேருந்து கிடைச்ச மாடு இந்த மாடு.
ம்.
அந்த காலத்துலலாம் எங்கள் மாடு வந்துச்சுனாவே நாங்கள் அப்படியே வந்து உள்ளே வந்து ஏற சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ.
முடிஞ்சா கட்டிக்கங்க, அது அவங்களோட திறமை.
ஓ. ம் ம் ம்.
எல்லாம் இப்போ ஒதுக்கி விடுவாங்க, கட்டையை ஒதுக்குவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம அது பண்ணுறது கிடையாது.
ஓ.
தேனியிலேருந்து நம்ம பொட்டு கார்த்திட்டு வந்து வாங்கிட்டு வந்தோம்.
பொட்டு கார்த்திக் இருந்தா. ஓகே.
ஆமாம், அவர் ஃபேமஸானவர்.
ஆ.
அவர் நம்மளுக்கு அந்த மாடு கொடுத்தாரு. கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு, அப்புறம் நம்மளுக்காக கொடுத்தாரு இந்த மாட்டை.
ம். சரி, இதுக்கு என்ன ஸ்பெஷல்? தேனி மலை மாடுன்றீங்க.
ஆமாம், இதுக்கு இதோட மாட்டுக்கு வந்து ரோசம் அதிகமாக இருக்கும்.
இந்த மாட்டுக்கு, இந்த ஜாதி வகையான மாட்டுக்கு. ம் ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா மலையில 6 மாதம் தரையில மேயும், 6 மாதம் மலையிலே நிற்கும்.
ஆ. ஓ சரி சரி சரி.
யானை புலி கூட எல்லாம் மேயும் இல்லை, எல்லாம் மாடு ஃபுல்லாக 6 மாதம் மூக்கெல்லாம் குத்த மாட்டாங்க.
ஆ.
அங்கே மூக்கெல்லாம் குத்த மாட்டாங்க, மாட்டோட தான் நிற்கும்.
ஓ.
ஆளே பார்க்காது மாடு.
ஆ ஆ.
இங்கே கொண்டாந்து விட்டா எல்லாத்தையும் குத்தும். நம்ம அதில் போய் நம்மளுக்கு பிடிச்ச மாடு, நம்மளுக்கு நம்ம ஃப்ரெண்டு நண்பர் ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப வேண்டியவர், தேனியில் முருகானந்தன்ட்டு, தக்காளின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அவர் தான் நம்மளுக்கு எல்லாம் மாடு எல்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுப்பாரு.
ஆ ஆ.
நல்ல நல்ல டைப்பு. முன்னாடி எடுத்தது நான் இன்ன வரைக்கும் 5 மாடு எடுத்திருக்கேன்.
ம்.
5 மாடும் மலை மாடு தான் எடுத்திருக்கேன், தேனி மலை மாடு தான் எடுத்திருக்கேன்.
தேனி மலை மாடு தான். ம்.
நம்மளுக்கு வந்து பாயணும், மாடு உள்ளே நிற்கணும்.
ஆ ஆ ஆ.
இந்த போக்கில் போகிறதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு மாடு வந்து உள்ளே நிற்கணும்.
ஆ.
அது பிடிச்சாலும் பரவாயில்ல, புடியக்காரன் மாடு வந்து உள்ளே நிற்கணும்.
ஆ.
அப்படி டேஸ்ட்டில் தான் நாங்கள் மாடு வைப்போம். மாடுபிடி வீரர்களை வந்து உள்ளே போக சொல்லுவோம், உள்ளே போய் பிடிக்க சொல்லுவோம் மாட்டை.
ம் ம். ம் ம் ம்.
இதுதான் நம்ம இப்போ காளை வளர்க்குறவங்களுக்கும் பாரம்பரியமாக காளை வளர்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம்.
வித்தியாசம். ஆ.
யாருமே அப்படி அடிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
பாரம்பரியமாக காளை வளர்க்குறவங்க போய் அவனை அடிக்கிறது, ஏறினவனை அடிக்கிறது அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ஆ, இப்போ அந்த மாதிரி வாடியில் அடிக்கிறாங்க.
ஆமாம், நிறைய பிரச்சனை வருது அது மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா தேனி மலை மாடு தான். 2023 எடுத்துகிட்டு வந்தோம் நம்ம, முன்ன போன வருஷமே எடுத்தது.
சரி சரி சரி. இல்லை, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆனால் இன்னும் அவுக்கலை நம்ம.
அது வேற மாதிரி இருக்கு. ஓ சரி சரி.
அது மரம்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மரையிலே ரேர். அது அது வந்து புளியம்போருன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி சரி. ஆஹாஹா.
அது மர மாடு இருக்கும், கரும்போர் செம்போர் சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து ரேர் புளியம்போர். கருப்பு கருப்பு டாட்டும் இருக்கும், சிகப்பும் இருக்கும் கலந்து.
ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து ரேரு அந்த கலரு.
ஓ சரி சரி சரி.
இதுவும் தேனி மலை மாடு தான்.
ஆ.
4 பல்லு ஆகுது இது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு வருஷம் ஆச்சு, கண்ணில் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ.
அதனால போட்டு அவுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த வருஷம் ஒரு ஊர் அவுக்கலான்னு இருக்கோம்.
Okay okay.
ஒரு ஊரில் அவுப்போம்.
ஆனால் இந்த இடத்துல நெல்லெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இவங்க இதுக்காகவே இந்த தோட்டம் வாங்கி இந்த மாட்டுக்காகவே இந்த தோட்டம் இதெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க போல். இப்போ இன்னொரு ஒரு காளையை பார்க்க வந்திருக்கோங்க. அந்த காளையை பார்த்தீங்கன்னா ரொம்ப தனியாக வச்சுருக்காங்க. நம்ம இங்கேருந்து போகும்போதே அது அந்த சீர் சீருது.
இதுவும் தேனி மலை மாடு தான். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல மரமாடு, அதுவும் இதுவும் ஒரே கடையிலேருந்து எடுத்தது நம்மளுது.
ஆ. ஓ சரி சரி.
இது ரொம்ப பிரியப்பட்டு எடுத்தோம்.
ஆ.
இது அடுத்த ஸ்டாரு, மறைக்கு அப்புறம் இதான் ஸ்டாரு.
ஓஹோ.
சொல்லி வச்சு அவுக்கலாம்.
ஆ.
ஆளுகளை வந்து உள்ளே வந்து பிடிக்க சொல்லலாம்.
ஓ, இது இங்கே வரும்போதே ஆட்களை பார்த்த உடனே அந்த குதி குதிக்கிட்ட.
ஆமாம்.
இது தேனி மலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ண்ணே. இப்போ எடுத்துகிட்டு வந்து 6-7 மாதம் தான் ஆகுது. இப்போ தான் வச்சுருக்கோம். இந்த வருஷம் தான் வாடியில் அவுக்க போகிறோம். இதுக்குன்னு இது பற்றி ஒரு ட்ரைனிங் தான், அவ்வளோதான். தீவனத்தை கொடுத்து இப்போ தான் கை பழக்கத்துக்கு கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
பல்லு எத்தனை பல்லு?
பல்லு 4 பல்லுண்ணே.
இது நம்ம வீட்டு கண்ணு, யாராலையும் பிடிக்க முடியாது. நம்ம சின்ன வயசுல இருந்தே அதை கண்ணார்த்து மாதிரியே நான் பழகிட்டு இருக்கேன். அதுக்கிட்ட நம்மள்ட்டே நிக்காது. வீட்டு நம்ம பழக்கம் வரும் தான். யார் வந்தாலும் அவுத்துக்கிட்டு ஓடிடும். அது மாதிரி யார் வந்தாலும் எதிர்த்துக்கிட்டு வரும் முன்னாடி. இப்ப நீங்களே வந்தீங்க, எதிர்த்துக்கிட்டு வந்துச்சு. அது மாதிரி கருப்பு இல்ல, சரியான ஃபுல் சுத்த கருப்பு இது மாடு. குழந்தைங்க நம்மள்ட்ட இல்ல, ஆனா குழந்தைங்களை வந்தா ஒண்ணும் பண்றாது. குழந்தைங்க பெண்கள்ட்ட எல்லாம் மாடு ஒண்ணும் பண்ணாது. வீட்டு பொம்பளை ஆளுகள்ட்ட மாடு ஒண்ணும் பண்ணாது, அமைதியா நிக்கும். இப்ப மாடே ஆகுதுச்சுன்னா நான் பிடிக்கலனாலும் என் பாப்பா பிடிச்சிரும் மாட்டை. பாப்பாள்கிட்ட மாடு நிக்கும். அது மாதிரி இது இன்னும் சின்ன மாடு தான், இன்னும் பெருசு இல்ல. பெருசுனா இருந்துச்சுன்னா அதை பிடிக்கவே முடியாது, ஒரு ஆள் பத்தாது இது பிடிக்க. மாடு எனக்கு தெரிஞ்சு இது பாய் நின்று ஆளை கூப்பிடும். எனக்கு தெரிஞ்சு ஆளை கூப்பிடும், எதிர்த்துட்டு நேருக்கு நேராவே வரும் மாடு. ஆள் அது மாதிரி ஃபுல் சுத்த கருப்பு மாடு, காரிக்கால மாதிரி தான் அது.
இந்த காளையோட உரிமையாளரை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார், உங்க பேர் சார்?
சரிங்க. நேரு சார்.
நேரு. என்னவா இருக்கீங்க நீங்க?
கவுன்சிலராக இருக்கேன்.
சரி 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 சரி. இவ்வளோ மாடுகள் எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
கட்சியில் நம்ம பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
அதனால் விட முடியல, பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மாடு இருக்குது, அது பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே விவசாயம் இருக்குது, விவசாயம் இருக்குது.
ஓஹோ. ஓ, இதுக்காகவே தோட்டம்லாம் ஒதுக்கிட்டீங்க. அங்கே பார்த்தா அங்கே ஒரு 4 மாடு 5 மாடு கிட்ட இருந்துச்சு.
சரி, 2 தோட்டம் இருக்கும்.
ஆ.
அது ஃப்ரெண்டு வீட்டு தோட்டம், அங்கேயே நம்ம ஒரு தோட்டம் இருக்குது.
ஆ. ஓ, இது பார்க்குறது மெயின்டைன் பண்ணுறது ஃபுல்லாக பசங்க தான் பார்க்குறாங்க.
ஆமாம், பசங்க தான் பார்த்து. நம்ம ஏதோ விட மாட்டோம், ஏதோ ஒரு நாட்டி போவோம்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் பசங்க தான் பார்த்துக்குவோம்.
இல்லை, எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் இறக்கிறீங்க ரெகுலராக?
அது ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க, ஓரளவுக்கு போவோம். பெரிய லெவலில் போனி ஓரளவு கொடுப்பாங்க, கொடுக்குற அளவுக்கு விடாமல் போவோம்.
ஆ. ஓ, எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் ஆனால் போயிடுவீங்க.
<laughs> அது அது போவோம், கண்டிப்பாக போவோம்.
புதுக்கோட்டை சரௌண்டிங் ஃபுல்லாக போயிடுவீங்க.
ஓகேங்கய்யா, நன்றி.
ம் சரி.
நம்ம பாரம்பரியமாக நம்ம அந்த காலத்தில் உள்ளவங்க பாரம்பரியமானவங்கள்ட்ட பார்த்து வளர்ந்தவங்க நம்மளாம். நம்ம பிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அவங்களாம் இன்ஸ்பிரேஷன் நம்மலாம். அந்த காஜாமலை ஜெகன் அண்ணன் அவர்லாம் அப்போலேருந்தே மாடு வளர்க்குறாரு. நல்ல மாடாக வைப்பார். வேடிக்கையில் அவுத்தா அவர் கட்டி அவுத்துட்டு கொம்பு மாலை அவுத்து தூக்கி போடுவார். அந்த இடத்துல போய் மாடு பாயும். அப்படி மாடுலாம் இருந்துச்சு. அப்புறம் இப்போ கரண்ட் ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் மாவட்டத்தோட பெருமை ஐயா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் அவர் தான். அவர் தான் எங்களோட இப்போ கரண்ட்டில் அவர் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் எல்லாமே. எங்கள் மாவட்டத்தோட பெருமை அவர் தான். Jananayaga Kural நண்பர்களுக்கும் வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி.
இவ்வளவு நேரம் நம்ம குமாரமங்கலம் பகுதியில் வந்து ஒரு ஒன்றிய கவுன்சிலர் நேருன்னு சொல்லி அவரோட மாடு எப்படி வளர்க்குறாரு, என்னென்ன மாதிரி மாடு வச்சிருக்காருன்னு சொல்லி இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். Jananayaga Kural சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.